ஒரு நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டிருக்கீங்க. உண்மை அது இல்லைங்க.
தயவு செய்து என்னுடைய மகளை பாட விடுங்கள். மலையகத்திலிருந்து தென்னிந்திய தொலைக்காட்சியான Zee Tamil நடத்தி வரும் சரிகமபாவிற்கு பாடச் சென்றுள்ள இலங்கை மலையகத்தைச் சேர்ந்த ஸ்னேகா அவர்களின் பெற்றோர்கள் நேர்காணல் ஒன்றை வழங்கியுள்ளனர். அதில் என்னுடைய மகள் இலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நல்ல முறையில் ஆடைகளை உடுத்தி ஒவ்வொரு மேடைக்கு ஏற்ற வகையில் பாடுவதாக சமூக ஊடக வலைதளங்களில் தென்னிந்திய தொலைக்காட்சியை விமர்சித்து வருகின்றனர். ஆனால் அது உண்மையான விடயமல்ல. இலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் எனது மகள் பாட சென்றிருந்த போது அவரது தோற்றம் முழுமையாக தொலைக்காட்சியினரே ஆடை அணிகலன்கள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் மேற்கொண்டவற்றை கவனித்து அவ்மேடைக்கு ஏற்ற வகையில் என்னுடைய மகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். ஆனால் சரிகமபாவிற்கு பாடச் சென்றுள்ள எனது மகள் தற்பொழுது தொலைக்காட்சியில் தோற்றமளிக்கும் காட்சியே எங்களுடைய நிலைமையாகும். தங்களது நிலைமை எவ்வாறு சரிகமபா நிகழ்ச்சிக்கு தனது மகளை பாட அனுப்பியுள்ளமை குறித்து பின்வரும் நேர்காணலில் குறித்த பெற்றோர் விவரிக்கின்றனர்.
ஒரு நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டிருக்கீங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்க என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நான் பீச்சை மரத்தெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் தெரியும். மண்டபத்தில் தட்டிப்பான கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொல்லுவாங்க, தட்டிப்பானை கட்டுறேன் போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசதி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பார்த்து கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதீங்க. நாங்கள் இருக்கிற அதான் நிலைமை. நாங்கள் பொய்யை பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
மனத்து முகாந்து கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.